Sooriyan சொந்தங்களுக்கு சந்தோஷமான வணக்கம். இது சூரியனின் மங்களம் பொங்கும் நவராத்திரி. நவராத்திரியினுடைய நான்காம் நாள் இன்று. திருமகளை கொண்டாடும் பூஜிக்கும் முதல் நாள் இன்று. இன்றைய நாளில் திருமகளை கொண்டாடவும் அவளை பூஜிக்கவும் நீல நிறம் இன்றைய நாளுக்கான சிறப்பு நிறமாக காணப்படுகிறது. திருமகளை நீல நிற பூக்களால் பூஜித்து நீல நிற பட்டாடையால் அலங்கரித்து பூஜை செய்தால் பாக்கியங்கள் எம்மை வந்து சேரும். அதனால் அவள் பாக்கியலட்சுமி என்றும் அழைக்கப்படுகிறாள். இந்த நவராத்திரி கால பகுதியில் இன்றைய நாளுக்கான சிறப்பம்சங்களோடு எம்மோடு இணைந்து கொள்கின்றார் மூத்த ஆன்மீக சொற்பொழிவாளர் ஹேமா சண்முக சர்மா அவர்கள்.
எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய திருவடிகளை வணங்கிக் கொண்டு Sooriyan FM என்று சொல்லப்படுகின்ற அலைவரிசை நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் கூறிக்கொண்டு, இன்றைய நாள் நவராத்திரியினுடைய நான்காவது நாள். மகாலட்சுமி தேவியை பூஜிக்கின்ற தினங்களிலே முதல் நாளாக இது அமைகிறது. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீ பீடே சுரபூஜிதே சங்கு சக்கர கதாகஸ்தே நாராயணி நமஸ்துதே என்று சொல்லி அந்த ஸ்லோகம் விரிந்து செல்லும். நாராயணி அவள் யார்? அவள்தான் உலகத்தை காக்கும் கடவுளாகிய திருமாலுடைய மகாவிஷ்ணுமூர்த்தியினுடைய திருமார்பிலே இடது இருதயத்திலே வீற்றிருந்து அவனை இயக்கும் சக்தியாக அமைகின்றவள் நாராயணியாக நாமம் பூண்டிருக்கிறாள். நாராயணனுடைய சக்தி நாராயணி. நாராயணியினுடைய சக்தி இல்லாமல் நாராயணன் இயங்க மாட்டார். பாற்கடலிலே பள்ளி கொண்டு வீற்றிருக்கின்ற அந்த பரம்பொருள் நாராயணியை தன்னுடைய பாதங்களிலே பாத வருடியாக வைத்திருந்து உலகத்தை காத்திருக்கிறார் அல்லவா? காத்து கொண்டிருக்கிறார். எல்லா ஆன்மாக்களும் சிறப்பாக வாழ வேண்டும், பொருள் வாழ்க்கையும் அருள் வாழ்க்கையும் சிறப்பாக அனுபவிக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே ஆன்மாக்களை காக்கும் தொழிலே அவர் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார் என்று இந்து சமயம் நம்புகிறது. வேதங்கள் அதைத்தான் சொல்லுகின்றன. எனவேதான் வேதங்கள் கூறுகின்ற அந்த செய்தியின் அடிப்படையிலே நாராயணியினுடைய தினம் இதுவாக அமைகிறது. அவள் யார்? அழகுக்குரியவள் தான் அவள். எங்கே அழகு இருக்கிறது? உள்ளத்திலே அழகு இருக்கிறது, சிந்தனையிலே அழகு இருக்கிறது. சிந்தனையிலே அழகு உள்ள அந்த பெருமாட்டி எங்களுடைய இயக்கத்திலே அழகாக வெளிப்படுத்துகிறாள் தன்னுடைய அருளாட்சி திறத்தை. நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயற்பாடுகளும் அழகுள்ளவையாக அமைய வேண்டும். அழகு இன்னொரு உள்ளத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்தது. ஆகவே அந்த சக்தி வாய்ந்த அழகை நாராயணி ஒவ்வொரு ஆத்மாக்களுக்கும் அருளாக வழங்குகிறாள். அன்னை பராசக்தி மகாவிஷ்ணுமூர்த்தியினுடைய பாதங்களை வருடி கொடுத்து கொண்டு அவனுடைய தொழிலுக்கு ஆதார சக்தியாக விளங்குகிறாள். நீங்கள் பாருங்கள், முப்பெரும் சக்திகளும் யாருக்கு ஆதாரமாக இருக்கின்றன? தங்களுடைய பிராணநாதர்களுக்கு. பிரம்மாவுக்கு கலைமகள் ஆதார சக்தியாக இருக்கிறாள் உலகை படைப்பதற்கு. அதே போன்று சம்ஹாரம் செய்கின்ற போது ருத்ரனுக்கு சக்தியாக துர்காம்பிகா வீற்றிருக்கிறாள். அதே போன்று உலகத்தை காக்கின்ற பொழுது நாராயணனுக்கு நாராயணியாக ஆதிசக்தியாக விளங்குகிறாள். அவளுடைய சக்தியினுடைய பெருமைதான் நாராயணனுடைய செயற்பாட்டுக்கு பெருமை தருகிறது, அவனுடைய தொழிலுக்கு ஆதாரமாக அமைகிறது. இந்த சக்தியைத்தான் நாங்கள் இனி வருகின்ற 3 நாட்களும் வழிபாடு செய்ய வேண்டும். இவள் எங்கே தோற்றம் பெற்றால் தெரியுமா? பாற்கடலிலே. எப்பொழுது தேவர்களும் அசுரர்களுமாக பாற்கடலை கடைந்து அமுதம் பெறுவதற்கு விரும்பினார்கள், கடைந்தார்கள். அமுதம் பெறுவதற்கு முன்பு எத்தனையோ விசித்திரமான வசுக்கள் அங்கே தோற்றம் பெற்றன. அவற்றில் ஒன்றுதான் மகாலட்சுமி தேவி. அத்தனை வஸ்துக்களிலும் அதிசிறந்த வஸ்தாக அமைந்த மகாலட்சுமி தேவியை மகாவிஷ்ணுமூர்த்தி தன்னுடைய சக்தியாக தன்னோடு இணைத்து கொண்டாராம். அவள்தான் மகாலட்சுமி தேவி, மகாவிஷ்ணுவனுடைய ஆதார சக்தி. பாற்கடலில் உதித்த திருமணியே, சௌபாக்கியலட்சுமியின் குருமணியே என்று சொல்லி பாடுவார்கள். சௌபாக்கியலட்சுமி, சௌபாக்கியங்களை எல்லாம் அள்ளித் தருபவள். ஏன் காக்கும் கடவுள் அல்லவா மகாவிஷ்ணுமூர்த்தி. காத்த உயிர்களை அவர்களுடைய செயற்பாடுகளுக்கு ஆதாரமாக இருந்து காக்க வேண்டிய சக்தியை கொடுப்பவள் இவள் அல்லவா. எனவே படைத்து விட்டால் போதுமா? படைத்த ஆத்மாக்கள் அத்தனையும் காக்கப்பட வேண்டும். காக்கும் பொழுது அந்த ஆத்மாக்கள் அத்தனையும் சுகத்தை அனுபவிக்கின்ற ஆத்மாக்களாக காக்கப்பட வேண்டும் என்பதற்காக சுகாசினியாக அவள் வீற்றிருக்கின்றாள். அந்த சக்தியை நான் தருகிறேன், பரம்பொருளே நீ காத்த தொழிலை சிரம்படச் செய் என்று சொல்லி. எனவேதான் நாராயணியை நாங்கள் வழிபாடு செய்கின்ற பொழுது அவள் மகாவிஷ்ணுமூர்த்தியினுடைய சக்தியாக எண்ணி வழிபாடு செய்கிறோம். திருமாலை தனியாக பிரித்தெடுக்க முடியாது. ஸ்ரீயை பக்கத்திலே வைத்தால்தான் ஸ்ரீ நிவாசனாக அவன் எங்களுக்கு அருளை தருகிறான். அந்த ஸ்ரீனிவாசன் தான் திருப்பதி வெங்கடாஜலபதியாக அங்கே திருப்பதியிலே வீற்றிருக்கின்றார். எங்களுடைய நாட்டிலும் எத்தனையோ ஆலயங்களிலே ஸ்ரீனிவாச பெருமான் தன்னுடைய அருட்கரத்தை காட்டி அருட்கடாட்சத்தை காட்டி அருள் செய்து கொண்டிருக்கிறார். முக்கியமாக கொழும்பு மாநகரிலே தெஹிவளை விஷ்ணு கோயில் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆலயத்திலே நின்ற தோற்றத்தோடு நின்ற திருக்கோலத்தோடு நாராயணன் அருள் செய்கின்றான் என்று சொன்னால் அந்த இருதயத்திலே வீற்றிருப்பவள் நாராயணி என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதே போன்று யாழ்ப்பாணத்திலே பொன்னாலை வரதராஜ பெருமாள் ஆலயம், யாழ்ப்பாணம் பெருமாள் கோயில் என்று சொல்லப்படுகின்ற பல்வேறு சிறப்பான அருள் சக்தி நிறைந்த ஆலயங்களிலே வீற்றிருக்கின்ற நாராயண பெருமானுக்கு அருட்சக்தியாக விளங்குபவள் நாராயணி அல்லவா? அவளை நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே பதித்து அவளுக்குரிய திருநாமாக்களை பேசி பேசி பாடி பாடி வழிபாடு செய்ய வேண்டும். பார்க்கும் இடமெல்லாம் நீக்கமற நிற்கின்ற அந்த பரம்பொருட் சக்தி அழகான பொருளெல்லாம் நிறைந்திருக்கிறாள். ஆகவே அவளை நாங்கள் வழிபாடு செய்து அந்த அழகு நிறை உலக வாழ்க்கையை சுகமாக அனுபவித்து ரசித்து ரசித்து வாழக்கூடிய ஒரு பக்குவத்தை மனதிலே கொண்டு அவனுடைய திருவருளை நாங்கள் அனுபவித்து வாழ வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நவராத்திரியின் நான்காம் நாள் சிறப்பம்சங்களை இந்த காணொலியூடாக பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. மீண்டும் நாளைய தினம் நவராத்திரியின் ஐந்தாம் நாளில் ஐந்தாம் நாளுக்கான சிறப்பம்சங்களோடு உங்களை சந்திக்க காத்திருக்கின்றோம். நன்றி.